ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் வருகிற அட்சய திரிதியை அன்று என்னென்ன வாங்கலாம், என்ன காரியங்கள்லாம் செய்யணும், அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அட்சய என்றால் அழியாது பெருகக்கூடியது என பொருள். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்து வரும் வளர்பிறை திருதியை தான் நாளை தான் நம்ம அட்சய திரிதியை திருநாளாக கொண்டாடுகின்றோம். இந்த வருடம் திருதியை திதி ஏப்ரல் 29 மாலை 5:31க்கு ஆரம்பித்து ஏப்ரல் 30 2:12 முடிக்கும் இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரம் தான் அட்சய திருதியைங்கிறோம். அட்சய திரிதியை ஏப்ரல் 30 அன்று வருது. அன்று தங்கம், வெள்ளி போன்ற பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்கினால் செல்வம் பெருகும் என்று மக்கள் கருதுகின்றனர். ஆனால் அட்சய திரிதியை அன்று நாம் செய்யும் நன்மைகள் பன்மடங்காக பெருகி அழியாத பலன்களை பெற்றுத்தரும். அட்சய திரிதியை அன்று நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியங்கள் கோயிலுக்கு செல்லுதல், புனித நீராடுதல், பித்ரு காரியம், இறைவனை வழிபடுதல், எளியவர்களுக்கு இயன்ற அளவுக்கு தானம் செய்தல். இதெல்லாம் தான் அட்சய திரிதியை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது. அட்சய திருதியோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தோன்னா, பிரம்மன் தனது சிருஷ்டி தொழிலை தொடங்கியது இந்த நாளில்தான். அதே மாதிரி திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிகொண்ட தினம். அதனால்தான் இன்றைய தினத்தில் லட்சுமி தேவியை மட்டும் வணங்காமல் பெருமாளையும் சேர்த்து வணங்க வேண்டும் என்பர். பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லட்சுமி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினம் இன்று. இன்றைய தினத்தில் லட்சுமி பூஜை, குபேர பூஜையை செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். இயலாதவர்கள் ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக என்று கூறினாலே போதும். பாற்கடலை கடைந்தபோது ரத்தினங்கள், ஐராவதம், கல்பதரு, காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினர். இப்படி அலைமகள் அவதரித்த தினம் அட்சய திருதி அன்று தான். அட்சய திரிதியை அன்று நாம் என்ன வாங்கலாம் அப்படின்னா, அட்சய திருதி அன்று லட்சுமி தேவி வசிக்கும் பொருட்களை வாங்கலாம். அது தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதல்ல. பச்சரிசி, வெல்லம், உப்பு ஆகியவற்றையும் நாம் வாங்கலாம். ஏனென்றால் இயற்கை தோன்றும் போது முதலில் வந்தவை இவைதான்.
வெறும் உப்பு மட்டும் வாங்கினா போதும். நான் ஒன்றுமே இல்லாதவங்க உப்பு வாங்கினா கூட போதும் 10 ரூபாய்க்கு. தங்கம், வெள்ளி இது மாதிரிலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. என்னென்ன பொருட்களை தானம் தரலாம் அட்சய திரிதியை அன்று அப்படின்னா, வெப்பத்தை தணிக்கும் வகையில் உடுக்க உடை, குடை, பானகம், நீர்மோர், விசிறி போன்றவற்றை தானம் தரலாம். குறிப்பாக தண்ணீர் நிறைந்த குடம் கொடுத்தால் அழியாத செல்வம் பெறலாம். தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் பெருகும். இனிப்பு பொருட்கள் தானம் செய்தால் திருமண தடை அகலும். அரிசி, கோதுமை போன்ற உணவு தானியங்களை தானம் செய்தால் விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை சம்பவிக்காது. அட்சய திரிதியை அன்று அன்னதானம் செய்தால் இறைவனுக்கே அன்னமிட்ட பலன் கிட்டும். அட்சய திரிதியை நாளில் செய்யக்கூடிய காரியங்கள் என்னென்னு பார்த்தோன்னா, சங்கீதம், கல்வி, கலைகள் பயில்வது, சீமந்தம், கிரகப்பிரவேசம் செய்ய காது குத்த உகந்த தினம் அட்சய திரிதியை. நிலங்களில் எரு இட, விதை விதைக்க, கதிர் அறுக்க, கால்நடைகள் வாங்க போன்ற விவசாய பணிகளில் ஈடுபடலாம். இந்த அட்சய திரிதி அன்று இதெல்லாம் நம்மளுக்கு செஞ்சோன்னா நம்மளுக்கு பாவங்கள்லாம் கம்மியாகும். அட்சய திரிதி 2025ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Visionக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.